கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் 10வது அதிகாரம் 46வது வசனத்திலிருந்து 52வது வசனம் வரை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் என்ன செஞ்சாங்களா? எரிகோவுக்கு போனாங்களா. போகும்போது தீமேயுவின் மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன், பார்வை இல்லாத ஒரு மனிதர், வழி அருகே உட்கார்ந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரா? பிச்சை கேட்டு கொண்டிருந்தாரா. அவர் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பிறவியிலேயே கண் பார்வை தெரியாத ஒரு மனிதர். அவரோட வேலை என்ன? அந்த வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் என்ன செய்யறாங்களா? அந்த வழியா போறாங்களா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வழியாக போனா அந்த இடம் எப்படிப்பட்டதா இருக்கும்? கூட்டமா இருக்கும் இல்லையா? ஏன்னா அவர் போற போற இடம்லாம் என்ன நடக்குது? அற்புதம் நடக்குது. பார்வை இல்லாதவங்க பார்வையை பெற்றுக்கிறாங்க, நடக்க முடியாதவங்க நடக்கிறாங்க, மரித்தவங்க எழுந்திருக்கிறாங்க, அசுத்தாவிகள் விரட்டப்படுகிறது, குறைவுகள் அங்கு நிறைவாக்கப்படுகிறது. அப்போ அந்த இடம் எப்படி இருக்கும்? கூட்டமா இருக்கும். இங்க பர்திமேயுவோட வேலை என்ன வேலை? பிச்சை எடுக்கிற வேலை. அங்க கூட்டமா இருந்தா அவருக்கு அங்க என்ன கிடைக்கும்? வருமானம் அதிகம் கிடைக்கும் இல்லையா? ஒரு மாதத்துல அவர் சம்பாதிக்கிறத ஒரே நாள்ல என்ன செய்ய முடியும்? சம்பாதிக்க முடியும். அவர் முன்னாடி அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது. பிறவியிலேயே அவருக்கு என்ன கிடையாது? பார்வை கிடையாது. உலக பிரகாரமாக அது சரி செய்கிறதற்கு முடியாது. நம்மளுடைய அனுபவம், இந்த உலகத்துல பார்க்கிற விஷயங்கள், கேள்விப்படுகிற விஷயங்கள், அது எல்லாமே சொல்லும் பிறவியிலேயே பார்வை இல்லை, அவங்களுக்கு அதை பெற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த இடத்துல அவர் எதை தேர்ந்தெடுத்திருந்திருக்கலாம்? நிறைய வருமானம் வரும், எல்லார்கிட்டையும் நம்ம ஏதோ முடிஞ்ச அளவு என்ன செய்யலாம், கேட்கலாம் அப்படிங்கறத அவர் தேர்ந்தெடுக்க முடியுமா முடியாதா? நிச்சயமா முடியும். ஆனா அங்க அவர் எதை தேர்ந்தெடுக்கிறார் தெரியுமா? அந்த வசனத்தை மறுபடி பார்க்கலாம்.
அவர் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினார். அங்க கூட வருகின்ற கூட்டத்தை அவர் என்ன செய்யல? பார்க்கல. அவருக்கு வருமானம் வேணும்னு சொல்லி அவருடைய தொழிலையும் அவர் அங்க என்ன செய்யல? பார்க்கல. தன்னுடைய தேவை, அதாவது உலக பிரகாரமா நமக்கு அது ஒரு வருமானம் தான். அதை காட்டிலும் அவருடைய கவனம் அவர் தேர்ந்தெடுக்கிறது எதுல இருக்குது? இயேசு கிறிஸ்துவிடம் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்மளும் இன்னைக்கு ஒரு விடுதலை பெற வேண்டி நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு விடுதலை இல்ல, வாழ்க்கையில பல பகுதிகளில் நமக்கு அவருடைய தயவும் அவருடைய விடுதலையும் நமக்கு தேவைப்படுது. இங்க அந்த வல்லமை தேவனுடையதுதான், வல்லமை நம்முடையது இல்லை. அந்த வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்றதுக்கு, அந்த விடுதலையை, அந்த சுகத்தை பெற்றுக்கொள்றதுக்கு நம்முடைய பங்குன்னு சொல்லி ஒன்று இருக்கிறது. இங்க பர்த்திமேயு அங்க இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடாம அங்க பிச்சை என்ன கிடைக்கும்னு சொல்லி பார்த்திருந்தாருன்னா அந்த சுகத்தை அவரால் பார்க்க முடியுமா? அதுக்காக அவர் அவருடைய தொழில் வந்து அவருக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லி அர்த்தமா? இல்ல, அவருடைய சாப்பாட்டுக்கே அதுதான், அது முக்கியமான ஒரு வேலை தான். ஆனா அவர் எதை யோசிச்சு பார்க்கிறார் தெரியுமா? எதை நினைச்சு பார்க்கிறார்? நான் அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டால் நான் இங்க பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு இன்னொருவருடைய உதவி தேவை இல்லை, எனக்கு பார்வையை நான் பெற்றுக்கொண்டால் சுயமாக நான் சம்பாதித்து நான் மற்றவங்களுக்கு என்ன செய்ய முடியும்? கொடுக்க முடியும். இந்த ரெண்டு விஷயத்துல அவர் தேர்ந்தெடுத்தது எதை தேர்ந்தெடுத்தாரு? இயேசு கிறிஸ்துவை கூப்பிடுகிறதை அவர் தேர்ந்தெடுக்கிறார். அங்க சுகத்தை பெற்றுக்கொள்றதை அவர் அங்க என்ன செய்கிறார்? தேர்ந்தெடுக்கிறார். அவருடைய சூழ்நிலை, அவருடைய தொழில், அவருடைய வேலை அங்க சுகத்தை பெற்றுக்கொள்றதை தடுக்கிறத அவர் என்ன செய்யலங்க? அனுமதிக்கவில்லை. இது யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்குது. சத்தியத்துல விடுதலை இருக்குது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை என்ன செய்யும்? விடுதலையாக்கும். சத்தியம்ங்கிறது வேற யாரும் இல்ல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். சத்தியத்தை அறிகிறதுங்கிறது யார் அறிந்து கொள்றது? இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுதல். இயேசு கிறிஸ்துவை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? நான் அதுக்கு நேரம் கொடுக்கணும். நம்ம முன்னாடி சூழ்நிலைகள் இருக்கும். பர்திமேயுக்கு இருந்த மாதிரி நமக்கும் என்ன இருக்கும்? சூழ்நிலைகள் இருக்கும், நம்முடைய தேவைகள் இருக்கும், நம்முடைய தொழில்கள் இருக்கும், நம்முடைய வேலை இருக்கும். ஆனா அது அவருடைய வாழ்வை பெற்றுக்கொள்ள தடுக்க நம்ம என்ன செய்யக்கூடாது?
அனுமதிக்க கூடாது. அது யார் கையில இருக்கு? நம்ம கையில இருக்குது. சத்தியத்தை அறிகிறதற்கு நான் என்ன செய்யணும்? நேரம் கொடுக்கணும். சத்தியத்தை அறியாம அந்த சிறந்ததை நான் என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. உலக பிரகாரமா அன்னைக்கு பர்திமேயு பிச்சை எடுத்திருந்தாருன்னா அவருக்கு ஒரு வருமானம் என்ன செஞ்சிருந்திருக்கும்? வந்திருக்கும். உலக பிரகாரமா அதுதான் புத்திசாலித்தனமான ஒரு செயல் இல்லையா? ஒரு மாசம் சம்பாதிக்கிறத, 2 மாசம் சம்பாதிக்கிறத அவர் ஒரே நாள்ல என்ன செஞ்சிருந்திருப்பாரு? அன்னைக்கு சம்பாதிச்சிருப்பாரு. அடுத்தவர் யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டுல உட்கார்ந்து என்ன செய்ய முடியும்? சாப்பிட முடியும். உலக பிரகாரமாக இது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். ஆனா இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில நமக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னா, தேவனுடைய வல்லமை தேவை என்றால் அந்த இடத்தை நம்ம என்ன செய்யணும்? முதல்ல தேர்ந்தெடுக்க வேண்டும். ஜீவனை நம்ம என்ன செய்யணும்? தேர்ந்தெடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.